வணக்கம் மக்களே, நான் உங்கள் வைரவன் பேசுகிறேன். இப்போ ஒரு ration கார்டில் புதுசாக ஒரு சேர்க்க என்ன பண்ணலான்ட்டு வாங்க பார்க்கலாம். ப்ரௌசர் ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேங்க. டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு வெப்சைட் ஒன்று ஓப்பன் ஆகும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பயனர் உள்நுழை அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ration கார்டில் என்ன மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்காங்களோ அந்த மொபைல் மொபைல் நம்பரை வந்து இதில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண பிறகு அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி ஒன்று போகும். இது அந்த கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சென்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி சென்ட் ஆயிரும். இந்த ஓடிபியை வந்து நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா அதில் உள்ளே போயிடும்.
உள்ளே வந்தோடனே.
வந்தோடனே ஓடிபி இது பண்ணோடனே உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் வந்து அட்டை பிறழ்வுகள்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அதில் தான் வந்து நம்ம ration கார்டில் உள்ள பெயர் நீக்கணுமா இல்லை சேர்க்கணுமா எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு உள்ளேயே கொடுத்துருப்பாங்க. நான் வந்து பெயர் சேர்க்கறது கொடுத்துருக்கேன். என்ன கேட்டகரின்னு அங்கே கேட்டிருப்பாங்க. அதில் வந்து உறுப்பினர் சேர்க்கை அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கீழே புல் பண்ணிக்கலாம். அதுக்கான காலம் வந்து ஓப்பன் ஆகும். கொஞ்சம் லோடிங் ஆகுது. ஆ ஓப்பன் ஆயிடுச்சு. இது வந்து மேலே இருக்கிறது வந்து பழைய ration கார்டில் இருக்க டீட்டெயில்ஸ். கீழே வந்து குடும்பினர் உறுப்பினரை சேர்க்கை அப்படின்னு இருக்கு பாருங்க. அதில் வந்து நேம் டைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள். கீழே வந்து தமிழ் தமிழில் டைப் பண்ணுங்கள். மேலே மேக்ஸிமம் டைப் பண்ணலாம், இல்லை அப்படியே விட்டுடலாம். கீழே வந்து தமிழ்லேயே டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு கீழே இருக்க அந்த காலம் எல்லாமே நம்ம வந்து ஃபுல் பண்ணணும். ஃபுல் பண்ண பிறகு அவங்களோட Aadhaar card Aadhaar card number, அவங்களோட ஆதார் கார்டு வந்து ஃபோட்டோ ஒரு ஒன் எம்பிக்கு கீழே கம்மியாக இருக்க மாதிரி வந்து நம்ம அதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இதில் டேட்டா பற்றி எல்லாமே மென்ஷன் பண்ணிடுறோம். டேட்டா பற்றி வந்து ஆதார் கார்டில் என்ன டேட்டா பற்றி இருக்கோ அந்த டேட்டா பற்றி இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. முடிஞ்ச பிறகு கீழே அவங்க மாற்றுத்திறனாளிகள் எந்த மாதிரி ஏதாவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து ஆம் கொடுத்துருங்க. அதுக்கான தேவையான அந்த ஆவணம் வந்து அதில் அப்லோட் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்ட்டுனா நம்ம அந்த இது பயன்படுத்த வேணாம், இல்லைன்னு கொடுத்துட்டு அப்படியே கீழே வந்துடுங்க. அது முடிஞ்சுச்சுன்னா நெக்ஸ்ட்டு வந்து ரிலேஷன், என்ன ரிலேஷன் கேட்கும். அவங்க என்ன ரிலேஷனோ அந்த ரிலேஷன் வந்து நீங்கள் டிக் பண்ணிடணும் மக்களே. டிக் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதார் கார்டு வந்து ஒரு ஒன் எம்பிக்கு கீழே வந்து நீங்கள் அதில் அப்லோட் பண்ணிவிட்டு கீழே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உறுப்பினரை சேர்க்க அப்படின்ட்டு இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா சேர்ந்துடும். கீழே வந்து பதிவு செய்ய அப்படின்னு இருக்கும். அந்த பதிவு செய்கிறதுல வந்து கரெக்டாக நீங்கள் பதிவு செஞ்சு விட்டுறணும். ஆல்ரெடி இந்த ஆதார் கார்டு வந்து வேறு ஏதாவது இன்னொரு கார்டில் ration கார்டில் இருந்தால் நீங்கள் அதில் நீக்கிட்டு தான் மக்களை இதில் நீங்கள் பதிவு செய்ய முடியும்.